பொறியில் சிக்கிய எலி போல் அவளை பார்த்தபடி தெனாவட்டாய் ஆதித்தன் அமர்ந்திருக்க, அவனை அந்த இடத்தில் எதிர்பாராத சந்தியா முதலில் அதிர்ச்சி அடைந்தவள் உடனே சமாளித்து கொண்டு முகத்தில் எந்தவித உணர்ச்சியையும் பிரதிபலிக்காமல் நின்றாள். அந்த அறையினுள் அமர்ந்திருந்த மூவரில் ஒருவர் பெண்மணி, கொண்டை போட்டு கண்ணாடி அணிந்திருந்தாள். அந்த மாது பார்ப்பதற்கு காலேஜ் லெக்சரர் போல் தோற்றமளித்தாள். இடதுபுறம் அவள் அமர்ந்திருக்க, வலதுபுறம் ஆதித்தன் அமர்ந்திருக்க, நடுவில் அமர்ந்திருந்தவர் மற்ற இருவரையும் விட வயதில் மூத்தவராக இருந்தார். தங்க நிற பிரே ஃப்ரேமிட்ட கண்ணாடி அணிந்து ஆதித்தனைப் போலவே கோட் சூட் டை அணிந்து காணப்பட்டார். சந்தியா பொதுவாக குட் மார்னிங் என்றாள். டேக் your seat என்றார் நடுவில் அமர்ந்திருந்த பெரியவர். சந்தியா நாற்காலி முனையில் அமர்ந்தாள். ஆதித்தனின் பார்வை துளைப்பதை அறிந்தும் முகம் மாறாமல் அவர்களை நிமிர்ந்து பார்த்தாள். கிவ் your certificates என்றான் ஆதித்தன். சந்தியா கொடுத்த சான்றிதழ்களை வாங்கி பார்த்தவன் ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளீஸ் என்றான் தொடர்ந்து. நோ சார், இதுதான் என் முதல் இன்டர்வியூ. நான் லாஸ்ட் மந்த் தான் என்னுடைய டிகிரி சர்டிஃபிகேட்ஸை வாங்கினேன். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் எப்படி அப்ளை பண்ணினீங்க? நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு கேட்டிருந்தோமே, தேவையில்லாமல் அப்ளை பண்ணி எங்கள் டயத்தையும் வேஸ்ட் பண்ணுறீங்க என்றவாறு அவளது சர்டிஃபிகேட் அடங்கிய ஃபைலை மேஜை மேல் தூக்கி போட்டான் ஆதித்தன். யாராவது வேலை கொடுத்தால் தானே சார் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நீங்களே எனக்கு வேலை கொடுத்து அந்த தகுதியை ஏன் கொடுக்கக்கூடாது? அவளின் வார்த்தைகளில் ஆதித்தன் கடுப்பாக அந்த பெரியவரோ நிமிர்ந்து அமர்ந்தார். அவரின் கண்களில் பாராட்டு தெரிந்தது. இங்கே நாங்கள் தான் உங்களை இன்டர்வியூ பண்ணுறோம் என்பது நினைவிருக்கட்டும். அண்டர்ஸ்டாண்ட்? நாங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். நீங்கள் எங்களை கேள்வி கேட்காதீர்கள் என்ற சாடிய ஆதித்தன் தனக்குத்தானே சொல்லிக்கொள்வது போல், இதற்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு கேட்டது. காலேஜ் முடித்ததும் பொழுது போகலைன்னு வேலைக்கு போக ஆசைப்பட்டு இங்கே வந்து நம்ம கழுத்தா இருக்கிறது. எங்கே எப்படி பேசணும்னு கூட தெரியாத ஆள்களை வைத்து வேலை பார்ப்பதா? ரிடிகுலஸ் என்றான். ஈஸி ஆதித்தன் என்றார் அந்த பெரியவர். அந்த பெண் கேட்ட கேள்வி கூட ஒரு வகையில் பதில்தான். மௌனமானான் ஆதித்தன். கண்களில் நெருப்பு பொறியோடு சந்தியாவை அவன் பார்வையில் எரித்து கொண்டிருக்க, வெல் மிஸ் சந்தியா, டிகிரியோடு கம்ப்யூட்டர் கோர்ஸ், செக்ரட்டரி கோர்ஸ் முடித்திருக்கீங்க, எப்படி என்று அந்த பெரியவர் கேட்டார். காலேஜ் முடிந்ததும் ஈவினிங் டைமில் இந்த கோர்ஸை எல்லாம் முடித்தேன் சார். Very good. ஒரே நேரத்தில் படிப்பையும் பார்த்து கொண்டு அடிஷ்னலாக தேவைப்படுற கோர்ஸையும் முடிச்சிருக்கீங்க. ம், உங்கள் ஃபேமிலியை பற்றி சொல்லுங்கள். நான், என் அம்மா, இவ்வளவுதான் சார் என் குடும்பம். அந்த பெரியவரின் கண்களில் இரக்கம் வந்தது. ஓ, அப்பா இல்லையா? இறந்து விட்டாரா? அனுதாபத்துடன் வினவினார் அந்த பெரியவர். தெரியவில்லை சார். அவளின் புதிரான பதில் அறையில் இருந்த மூவரையும் நிமிர்ந்து உட்கார வைத்தது. அவளை வினோதமாய் பார்த்தபடி, நான் என்ன கேட்டேன்னு புரிந்துதான் பதில் சொல்கிறீர்களா என்றார் அவர். என் அப்பாவுடன் நானும் என் அம்மாவும் இல்லை. எனது ஃபேமிலி மேட்டர் இந்த அளவுக்கு உங்களுக்கு தெரிந்தால் போதும்னு நினைக்கிறேன். நோ என்றான் ஆதித்தன். எங்கள் அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள், அதிலும் முக்கியமாக பெண்கள், சிக்கலான பின்னணி இல்லாமல் இருக்க வேண்டும்னு நினைக்கிறேன். இல்லாவிட்டால் அவர்களது மனநிலை எங்கள் அலுவலக வேலையை பாதிக்கும். எனவே உங்கள் ஃபேமிலி பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்று கூறிய ஆதித்தனிடம், என்ன தெரிய வேண்டும் சார் என்று கேட்டாள் சந்தியா. உங்களது அம்மா ஏன் உங்கள் அப்பாவை விட்டு ஓடி வந்தார்கள் என்று தெரிய வேண்டும். Mind your words sir. என் அம்மா என் அப்பாவை விட்டுவிட்டு ஓடி வரவில்லை, விலகி வந்தார்கள். இரண்டும் ஒன்றுதான். இல்லை, இரண்டும் வேறு வேறு. இரண்டிற்கும் இடையே பெரிய வித்தியாசம் இல்லை. மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. என் அம்மா உன்னோடு வாழ முடியாது என்று என் அப்பாவிடம் நேரடியாக சொல்லிவிட்டு என் கையை பிடித்து கொண்டு என் அப்பாவின் கண் முன்னால் வீட்டை விட்டு வெளியேறினார்கள். அது விலகல், ஓடிப்போவதில்லை. ஆதித்தனின் அந்தரங்க மனம் குத்த அவன் முகம் இறுகியது. ஓகே, உங்க பாயிண்ட்டுக்கே வருவோம். ஏன் விலகி வந்தார்கள்? அது என் சொந்த விஷயம். இன்னும் சொல்ல போனால் என் அம்மாவின் தனிப்பட்ட விஷயம். அதை இங்கே பகிரங்கப்படுத்தி தான் எனக்கு இந்த வேலை கிடைக்கும் என்றால் எனக்கு இந்த வேலையே வேண்டாம் என்று கூறிய சந்தியா அமர்ந்திருந்த இருக்கையை விட்டு எழுந்தாள். வெயிட் மிஸ் சந்தியா என்றாள் இவ்வளவு நேரம் அவர்களது வாக்குவாதத்தை கவனித்துக் கொண்டிருந்த அந்த பெண்மணி. I agree with your words mister Adithan. அந்த பெண்ணின் சொந்த விஷயத்தில் நாம் தலையிடக்கூடாது. You are correct Vimala என்றார் அந்த பெரியவர் தாடையை தடவியபடி. ஆதித்தன் அக்னி பார்வையுடன் சந்தியா பக்கம் திரும்பினான். ஓகே ஓகே, ஆனால் நான் இவங்களை இன்னும் இன்டர்வியூ பண்ணி முடிக்கல. நான் கேட்குற கேள்விகளுக்கு இவங்க பதில் சொல்லட்டும் என்றவனை விமலா முறைப்பாய் பார்க்க, பர்சனலாக கேட்க மாட்டேன் மேடம், சப்ஜெக்ட் சம்பந்தம்தான் என்று அவளுக்கு ஒரு பதிலை வீசிவிட்டு சந்தியாவை கேள்வி கேட்க ஆரம்பித்தான். அடுத்து வந்த நிமிடங்களில் அவன் நுழைத்து நுழைத்து யோசித்து கேட்ட அத்தனை கடினமான கேள்விகளுக்கும் நொடிப்பொழுதில் அவளிடமிருந்து பதில் வந்தது. அவளின் துடிப்பான புத்திசாலித்தனமான பதில்கள் மற்ற இருவரையும் திருப்திப்படுத்த ஆதித்தனுக்கு அதிருப்தியை தந்தது. எல்லை மீறின சினத்துடன் அவளை வெறுப்பேற்றும் கேள்விகளை கேட்க ஆரம்பித்தான் ஆதித்தன். தன்னை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு தன்னம்பிக்கையை கேடயமாக கொண்டு அவற்றை முறியடித்தாள் சந்தியா. எதிரும் புதிருமாக இருவரும் முறைத்து கொண்டு நிற்பதற்கான காரணத்தை இருவருமே அறியவில்லை. காலம் போடும் கணக்கை யார்தான் அறிய முடியும்? சூரியனின் வெம்மையோடு ஆதித்தனும் நிலவின் குளிர்ச்சியோடு சந்தியாவும் ஒருவருக்கு ஒருவர் எதிர்மறை துருவங்களாய் அறிமுகமானார்கள். முதல் பார்வையிலேயே ஆதித்தனால் தான் வெறுக்கப்படுவதை உணர்ந்து கொண்டாள் சந்தியா. முதல் சந்திப்பிலேயே தன்னை ஒரு பெண் தோற்கடித்ததை ஜீரணிக்க முடியாமல் நின்றான் ஆதித்தன்.
அவன் கையில் இவள் வேலை சிக்கியிருக்கிறது. அவன் பொறுமை காத்தாலோ இவளது பெருமை உணர்ந்தாலோ வேலை நிச்சயம். அவன் உணர்வானா என்ற நிராசையுடன் அவள் அவன் தொடர்ந்து கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லலானாள். வாழ்க்கை இருவருக்குமே கரடு முரடான வாழ்க்கை பாதையை தான் வாழ்வின் பயணத்தில் பரிசளித்தது. ஆதித்தனோ அந்த பாதையில் நெஞ்சம் ரணமாகி முள் போன்ற சுபாவத்தை கொண்டான். சந்தியாவோ அந்த பாதையில் மனம் பண்பட்டு மற்றவருக்கு நிழல் கொடுக்கும் சோலையின் தன்மையை கொண்டாள். எதிர்மறை துருவங்கள் மோதிக்கொண்டால் என்ன ஆகும்? ஈர்க்கும் என்பது அறிவியல் விதி. ஆதித்தனை சந்தியா ஈர்ப்பாளா? இல்லை சந்தியாவின் வேலையை அவன் தீர்ப்பானா? காலத்தின் கட்டளை எதுவோ? அத்தியாயம் எட்டு. காத்திருத்தல் ஒரு வேள்வி. தீயெனவே எனைத்தாக்கும் மௌனத்திலே கரையமைத்த உயர் நதியோ ஊமையாகும். இமையோரம் நீர் சேர இளைப்பாற உடல் சோறும். ஏறக்குறைய ஒரு யுத்த களம் போல் அந்த இன்டர்வியூ அறை இருந்தது. ஆதித்தனின் கேள்விக்கணைகள் வில்லிலிருந்து செலுத்தப்படும் பாணங்களாக சந்தியாவை நோக்கி கனநேர இடைவெளி கூட கொடுக்காமல் பாய்ந்து வந்து கொண்டிருந்தன. கேள்விக்கணைகளை ப தன் பதில்களால் கன நேரம் கூட ஸ்தம்பிக்காமல் முறியடித்து கொண்டிருந்தாள் சந்தியா. யுத்தம் முடிவே உறாது என்று தோன்றிய நிலையில் ஆதித்தன், எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருக்கிறீர்கள், பணிவை தவிர என்றான். நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் என்று எனக்கு புரியவில்லை சார். உங்களுக்கா புரியாது? Good joke. வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிக்கு பணிந்து போகணும். அதுதான் இந்த வேலைக்கான, ஏன் எந்த வேலைக்குமான முதல் தகுதி. அது உங்களிடம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. எதை வைத்து என்னிடம் பணிவு இல்லைன்னு சொல்கிறீர்கள் சார்? நீங்கள் என்னை பார்த்து இரண்டு மணி நேரங்கள் தான் ஆகின்றன. அதற்குள் என்னை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை சார். இதை இதை வைத்துத்தான் சொல்கிறேன். வார்த்தைக்கு வார்த்தை எதிர்த்து பேசுகிறது. இது எப்படி பணிவாகும்? இது இன்டர்வியூ ரூம்னு நீங்கள் தான் அடிக்கடி எனக்கு நினைவுபடுத்தி வைத்திருக்கிறீர்கள் சார். கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டாமா? பணிவுன்னா என்னவென்றே தெரியாத உங்களை வேலைக்கு வைத்துக்கொண்டு நாள் பூராவும் மூட் அவுட் ஆக என்னாலெல்லாம் முடியாது. மன்னிக்க வேண்டும் சார். பணிவுன்னா என்ன சார்? சுயமரியாதை இல்லாமல் காலில் விழுவதா? ஆஃபீஸ் லெட்டரில் எல்லாம் முன்னால் தங்கள் பணிவுள்ளன்னு எழுதி கையெழுத்து போடுவாங்க. இப்போ எல்லாம் அப்படி போடுவது இல்லை சார். தங்கள் உண்மை உள்ளன்னு எழுதி கையெழுத்து போடுறாங்க. இதிலிருந்து ஒரு வேலையில் உண்மையாக மனசாட்சியோடு உழைத்தால் போதும், கூழை கும்பிடு போட தேவையில்லைன்னு தெரியலையா சார்? நீங்கள் எனக்கு வேலை கொடுத்தால் வாங்குகிற சம்பளத்துக்கு உண்மையாக வேலை செய்வேன். கொடுக்கிற வேலையை சரியாக செய்வேன். இந்த கம்பெனிக்கு விசுவாசமாக உழைப்பேன். என் மேலதிகாரிகளிடம் மரியாதையோடு இருப்பேன். ஒரு வேலை செய்ய இதுதான் சரியான தகுதிகள்னு நான் நினைக்கிறேன் சார். மேலதிகாரிகளிடம் மரியாதையா இருப்பீங்க, ஆனா பணிவா இருக்க மாட்டீங்க, அப்படித்தானே என்றான் ஆதித்தன் காட்டமாக. மரியாதையாக இருப்பதும் ஒரு வகையில் பணிவுதான் சார். இது இன்டர்வியூ ரூம். இங்கேயே இப்படி பேசினீங்கள் என்றால் நாளைக்கு இங்கே உங்களுக்கு வேலை கொடுத்தால் எவ்வளவு பேச மாட்டீர்கள்?
நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது என் கடமை. அதை தான் செய்து கொண்டிருக்கிறேன். அதைப்போல் கேட்கப்படும் கேள்விகளுக்கு என் மனதில் தோன்றும் உண்மையான பதில்களை சொல்ல வேண்டும். பொய்யான பணிவை அல்ல. அதை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்டர்வியூ முடிந்துவிட்டது, நீங்கள் போகலாம். சந்தியா எழுந்து மூவரிடமும் மரியாதை நிமித்தம் தலையசைத்து விடை பெற்று கொண்டு வெளியே வந்தாள். சுதந்திரமான காற்று முகத்தில் பட்டது. இதமாக இருந்தது. இந்த வேலை கிடைக்கும் என்று அன்று காலை வரை இருந்த எதிர்பார்ப்பு இப்போது வற்றி போயிருந்தது. சந்தியா நம்பிக்கை இழந்திருந்தாள். அந்த இளைஞன் பெண்களை வெறுப்பவனாக இருக்கிறான். அவன் நிச்சயம் இவளுக்கு வேலை கொடுப்பதை விரும்ப மாட்டான். அதை தடை செய்வான். அவன் முகம் நினைவில் வர கடுவன் பூனை என்று மனதிற்குள் திட்டிக் கொண்டாள். அவன் பெயர் ஆதித்தனாமே, ஆனால் கடுவன் பூனைன்னு பெயர் வைத்ததுதான் சரி. மருந்திற்கு கூட சிரிப்பு இல்லையே அவன் முகத்தில் என்று எண்ணிக்கொண்டவள் எப்படிதான் அவனான் அவனால் சிரிக்காமல் இருக்க முடிகின்றதோ என்று எண்ணி தனக்குத்தானே சிரித்து கொண்டாள். அவன் என்னதான் விரும்புகிறான்? சந்தியாவிற்கு பணிவு இல்லை என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். அவன் அவளிடம் பணிவை வேண்டவில்லை. அவளது சுயமரியாதையை அவன் விரும்பவில்லை. போகட்டும், சுயமரியாதை இல்லாமல் முதுகெலும்பு இல்லாமல் வேலை பார்க்க சந்தியாவும் விரும்பவில்லை. அவள் சந்தியா சுயமரியாதை பெரிதென்று பெண் குழந்தையுடன் தன் கரங்களை மட்டுமே நம்பி வெளியேறினாலே அந்த அன்னத்தின் மகள் இந்த உலகில் நிச்சயம் காலை ஊன்றுவாள். பஸ் ஏறி வீடு இருக்கும் தெருவில் இறங்கியவள் வீட்டை அடைந்தாள். வீட்டு நடையில் செருப்புகளை அவிழ்த்துவிட்டு உள்ளே சென்றாள். முன்புறம் மெஸ்ஸாகவும் பின்புறம் அவர்களுக்கான வீடாகவும் இருந்த அம்மா உணவகத்திற்கு போன போது மதிய சாப்பாட்டு நேரம் முடிந்து பாத்திரங்களை கழுவி கொண்டிருந்தார்கள் அன்னமும் கனகமும். சந்தியாவை கண்டதும், வாடா செல்லம், என் சந்தியா குட்டிக்கு முகமெல்லாம் சோர்ந்திருக்கே, என்னடா தங்கம், இன்டர்வியூ கஷ்டமா இருந்துச்சா என்று கேட்டாள் அன்னம். இல்லம்மா, எந்த கேள்வியையும் மிஸ் பண்ணாமல் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லிவிட்டேன். இந்த வேலை கட்டாயம் கிடைக்கும்மா என்றாள் சந்தியா மனதில் வலியுடன். கிடைச்சாலும் சரி, கிடைக்காவிட்டாலும் சரி, நீ கவலை இல்லாமல் முயற்சி பண்ணு. கடவுளை நம்பு, கைவிட மாட்டார். அதற்காக நீ உன் முயற்சியை நிறுத்தாத. இப்போது சாப்பிடவா, முகமெல்லாம் வாடி போயிருக்கு என்று கூறிக்கொண்டே கழுவிய பாத்திரங்களை துடைத்து அடுக்கி வைக்கலானால் அன்னம். அன்னையின் சொற்களை கேட்டு மனம் நெகிழ்ந்த சந்தியா, உன்னால் மட்டும்தாம்மா இப்படியெல்லாம் பேச முடியும் என்று மனதிற்குள் கூறிக்கொண்டாள். சந்தியா சாப்பிட வரல என்று அன்னம் கூப்பிட, இதோ வரேம்மா என்று கூறிக்கொண்டே அன்னையிடம் விரைந்தாள். சந்தியாவிற்கு சாப்பாடு போட்டு கொண்டிருக்கும் போது அறை வாசலில் நிழலாட நிமிர்ந்து பார்த்தாள் அன்னம். கனகம் நின்றிருந்தாள். என்ன கனகம், வேலையை முடிச்சிட்டாயா?
சரி, போயிட்டு வா. சாயந்தரம் சீக்கிரம் வந்துடு. ராத்திரி கடைக்கு சட்னி அரைக்கணும், காய் நறுக்கணும், வேலை நிறைய இருக்கு என்றவள் கனகம் போகாமல் தயங்குவதைக் கண்டு, சொல்லு கனகம், வேற எதுவும் வேணுமா என்று கேட்டாள். ஆமாங்கா, ஐநூறு ரூபாய் முன்பணம் வேணும். அப்படியா என்று யோசித்த அன்னம், நாளைக்கு கொடுத்தால் போதுமா என்று கேட்டாள். உடனே முகம் மலர, நாளைக்கு கொடுத்தால் போதுங்கா, என் மகன் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் டூர் போறாங்களாம், அதுக்கு ஐநூறு ரூபாய் பணம் கட்டணுமா, இன்னும் ரெண்டு நாளில் கட்டணும்னு சொன்னான். நீங்கள் நாளைக்கு கொடுத்தால் நாளை மறுநாள் பணம் கட்டிடுவாங்கக்கா என்ற கனகம் உற்சாகமாய் சென்று விட்டாள். உணவு பரிமாறிக்கொண்டிருந்த அன்னத்தை நிமிர்ந்து பார்த்தாள் சந்தியா. வீட்டு நிலவரமும் உணவு கடை நிலவரமும் அவளுக்கு தெரியும். பற்றாக்குறையில் இருந்தது. காலையில் அவள் கிளம்பும் போதே அன்னம் பண பற்றாக்குறையினால் குறைவான காய்கறிகளை வாங்கி வந்ததை பார்த்திருந்தாள். சந்தியாவின் பார்வையில் கேள்வி இருந்ததை கண்ட அன்னம், என்னடா என்றாள் அன்பாக. அம்மா, வீட்டு பட்ஜெட் இடிக்குது போல இருக்கே. பட்ஜெட் தான் அப்படிதான், இடிக்கத்தான் செய்யும் கனிவாய் கூறியவள் குழம்பை ஊற்ற சாதத்தை பிசைந்து கொண்டே சந்தியா தாயை பார்த்து, அம்மா நீங்க கோச்சிக்கலன்னா நான் ஒன்று கேட்கவா? கேளுடா செல்லம், நீ கேட்காம அம்மா கிட்ட யார் கேட்பாங்க? கனகம் சித்திக்கு ஏற்கனவே ஆயிரக்கணக்கில் முன் பணம் கொடுத்துருக்கீங்க. இப்போ நாம் பணம் பத்தாமல் கடையை நடத்தவே சிரமப்படும் போது அவங்களுக்கு எப்படிம்மா ஐநூறு ரூபாய் கொடுக்க முடியும்? ஏன் தரேன்னு சொன்னீங்க? நாளைக்கு நான் சீட்டு எடுத்த பணம் வருதுமா, அதுலேருந்து தரலாம். பாவம் அவ பையன் ஸ்கூல் டூருக்கு வேணும்னு கேட்குறா, அதனால்தாம்மா சொல்கிறேன். அது ஒன்றும் முக்கியமான அத்தியாவசிய செலவு இல்லையே. இப்போது ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதா இருந்தாலோ இல்லை புத்தகம் வாங்க வேண்டி இருந்தாலோ நீங்கள் கையில் இருப்பதை கணக்கு பார்க்காமல் நம்ம நிலைமையை யோசிக்காமல் கொடுக்கலாம், தப்பில்லை. ஆனால் ஸ்கூல் டூர் தானே, கனகச்சித்தி நினைத்தால் அதை தவிர்க்கலாமே. அவ நினைச்சா தவிர்க்கலாம் தான், ஆனால் ஏன் அவ தவிர்க்கல? அவளுக்கே நல்லா தெரியும் அவ ஆயிரக்கணக்கில் முன்பணம் வாங்கியிருக்காள்னு. அந்த கடன் அடையவே இன்னும் ஆறு ஏழு ஆறு ஏழு மாதம் ஆகும். இந்த மாதிரி இருக்கிறப்போ ஏன் இன்னும் ஐநூறு ரூபாய் கேட்டு அவளோட கடன் தொகையை அதிகப்படுத்திக்கிறா? சந்தியாவிற்கு சிரிப்பு வந்தது. இன்று என்ன கேள்விக்கு எதிர்கேள்விதான் பதிலா? அவள் இன்டர்வியூவில் ஆதித்தனின் கேள்விகளுக்கு எதிர்கேள்வியையே பதிலாக கொடுத்துவிட்டு வந்ததால் வீட்டில் அம்மா அதையே திருப்பி தருகிறாளோ? முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பது இதுதான் போலும் என்று நினைத்தவள் வாயில் உணவை வைத்துக்கொண்டு சிரித்தாள். புரையேற பதறிப்போன அன்னம் அவசரமாய் தண்ணீரை எடுத்து கொடுத்து, போக்கிரி, வாயில் சோற்றை வச்சுக்கிட்டு துடுக்குத்தனமா எதையாவது நினைச்சு சிரிச்சு வைக்கிற, புரையேறுது பார் என்று கடிந்து கொண்டாள். இல்லம்மா, நான் கேள்வி கேட்டால் பதில் சொல்லாம நீங்க கேள்வி கேட்குறீங்களேன்னு நினைச்சு சிரிச்சேன் என்று சமாதானம் சொன்னவள் அன்னையை ஏறிட்டு பார்க்க மகளின் மனம் புரிந்தவளாய், ஏன் கனகம் அவ இருக்கிற கஷ்டத்துலேயும் கடன் வாங்கியாவது மகனை டூருக்கு அனுப்பணும்னு நினைக்கிறா தெரியுமா? அவ அம்மா. அதனால்தான். நம்ம கஞ்சியோ கூழோ குடித்தாலும் நம்ம பிள்ளை தங்கத்தட்டில் பாலும் பழமும் சாப்பிடணும்னு நினைக்கிறது தான் அம்மாவோட மனசு. அவ மகனுக்கு டூர் போகலைன்னா ஏமாற்றம் வரும். மற்ற பசங்க போகிறாங்களே நாம் போக முடியலையேன்னு ஏக்கம் வரும். அதை அவனுக்கு வர விடக்கூடாதுன்னு நினைக்கிறா. அவளோட கஷ்டங்களோட நிழல் அவ மகனின் வாழ்க்கையில் விழக்கூடாதுன்னு வைராகியமாக உழைக்கிறா. தான் தரையில் தூசியாக கிடந்தாலும் தான் பெத்த பிள்ளை கோபுரத்தில் தான் இருக்கணும்னு எவ ஒருத்தி நினைக்கிறாளோ போராடுறாளோ அவள்தான் அம்மா. கனகம் ஒரு அம்மா சந்தியா. அவ கடன் கேட்கறது, தன் சுமையை கூட்டிக்கிறது எல்லாமே தன் பிள்ளைக்காக. அதனால்தான் அவ கேட்ட போதெல்லாம் நான் பணம் கொடுக்குறேன். இப்ப புரியுதா என்றாள் தோழமையுடன். அன்னையின் முகத்தையே பார்த்தாள் சந்தியா. அவள் போன ஸ்கூல் டூர் எல்லாம் நினைவில் ஆடின. ஒவ்வொரு டூருக்கு பின்னாலும் அவள் தாயின் போராட்டம் எத்தனை இருந்ததோ. அவள் உடுத்திய உயர்ந்த ரக உடைகளுக்கு பின்னே இந்த மாதிரியான கதைகள் எத்தனை மறைந்திருந்ததோ. அவளது பெயருக்கு பின்னால் இருக்கும் பட்டப்படிப்பிற்கும் மற்ற கோர்ஸ்களுக்கும் அவள் தாயின் உழைப்பு எத்தனை தேவைப்பட்டதோ. அம்மா, நீ வாழ்க்கையில் தோற்று போனாய், ஆனால் எனக்கு ஜெயிக்க கற்றுக் கொடுத்தாய். வெயிலான வாழ்க்கையில் உன் காலடிகள் புண்ணாக போராடினாய், ஆனால் எனக்கு என்றுமே நிழல் தரும் சோலையாய் வரமளித்தாய். நான் சுணங்கும் போதும் உறங்கும் போதும் மடி தாங்கினாய். இன்று நோயினால் நீ சுணங்கி நிற்கிறாய் என்பதை நான் நீ அறிய மாட்டாய். உனக்கு தேவை இப்போது ஓய்வம்மா. உன்னை என் மடி தாங்கி ஓய்வு கொடுக்க துடிக்கின்றேன். அது முடியாமல் போகின்றதே, என்ன செய்வேன்? மௌனமாய் மனதிற்குள் அரற்றிக் கொண்ட சந்தியா எழுந்து கை கழுவச் சென்றாள். மகளின் மனம் படும் பாட்டை அறியாத அன்னம் வேலையை பார்க்கச் சென்றாள். அத்தியாயம் ஒன்பது. தெளிவில்லாத தெளிவோடு தேடுகிறேன் எதையோ, தேடுவது எதையென்று தெளிந்துவிட்டால் மாயை இல்லை. புரியாத புதிராக புரியப்பட்டேன் உலகால், புரியத்தான் முயற்சி இல்லை, புரிந்துவிட்டால் மாயை இல்லை. ஆதித்தன் ஃபைலை தூக்கி போட்ட வேகத்திலிருந்தே அவனது கோபத்தின் பரிணாமம் தெரிந்தது. மெக்னா பவர்ஸ் லிமிடெட் கம்பெனியின் மேனேஜிங் டைரக்டரான நாராயணனும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரான விமலாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். எதற்காக இவ்வளவு கோபம் மிஸ்டர் ஆதித்தன் என்று அவன் கோபத்தை லட்சியம் செய்யாமல் விமலா கேட்டாள். நான் செலக்ட் பண்ணின ராமநாதனை ஏன் வேண்டாங்கிறீங்க? நாங்கள் ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணியிருக்கிற சந்தியாவை நீங்கள் ஏன் வேண்டாம் என்று சொல்கிறீர்கள்? நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிற கேண்டிடேட் சரியில்லை. எதனால் எதனால் சரியில்லை? Please tell me the answer. நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிற ராமநாதனை விட டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் சந்தியாவிடம்தான் அதிகம் இருக்கு. கம்ப்யூட்டரில் இருக்கிற எல்லா கோர்ஸையும் படித்திருக்கிறது அந்த பெண். சந்தியா செக்ரட்டரி கோர்ஸ் முடித்திருப்பது போல ராமநாதன் முடிக்கவில்லை. சந்தியா டிகிரியில் யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்கியிருக்கும் பெண். ராமநாதன் வெறும் செகண்ட் கிளாஸ். தவிரவும் இன்டர்வியூவில் நீங்கள் உட்பட நாம் மூவரும் கேட்ட எந்த கேள்விகளுக்கும் ராமநாதன் பதில் சொல்லவில்லை.
சந்தியா எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் விடவில்லை. நாங்கள் இருவரும் இன்டர்வியூவுக்கு வந்திருந்தவர்களுக்கு கொடுத்திருக்கும் மார்க்குகளில் முதலிடம் வாங்கியிருப்பது சந்தியாதான். இவ்வளவு காரணங்கள் இருக்கு நாங்கள் அந்த பெண்ணை செலக்ட் செய்ய. நான் அந்த பெண்ணை ரிஜெக்ட் செய்யவும் ஆயிரம் காரணங்கள் இருக்கு. ஆயிரம் காரணங்கள் எதுக்கு மிஸ்டர் ஆதித்தன்? ஒரே ஒரு காரணம் போதுமே நீங்கள் அந்த பெண்ணை ரிஜெக்ட் செய்ய. டேபிள் வெயிட்டை உருட்டியவாறு விமலா கூறினாள். ஆதித்தன் அவளை முறைத்தான். என்ன காரணம்? அதுதான் அந்த பெண் ஒரு பெண் என்கிற காரணம். What you mean? I mean what I say. உங்களை பற்றி எனக்கு தெரியாதா மிஸ்டர் ஆதித்தன்? உங்களுக்கு பெண்கள் என்றால் பிடிக்காது. ஆனால் அதற்காக ஒரு வேலைக்கு தகுதியான சிறப்பம்சம் எல்லாவற்றையும் வைத்திருக்கும் ஒரு நபரை பெண் என்கிற ஒரு காரணத்திற்காக மறுப்பீங்கன்னு நிச்சயம் நான் எதிர்பார்க்கவில்லை மிஸ்டர் ஆதித்தன். உங்கள் தகுதிக்கு இது அழகல்ல. ஆதித்தனின் முகம் விமலாவின் நேரடி தாக்குதலால் சிவந்தது. நீங்கள் கூறும் குற்றச்சாட்டில் ஆதாரமில்லை மிஸ்ஸஸ் விமலா. வேறு எதனால் எல்லா தகுதியும் இருந்தும் இன்டர்வியூவில் கேள்விகளுக்கு நன்றாக பதில் கொடுத்தும் அந்த பெண்ணை வேண்டாம் என்கிறீர்கள்? இத்தனைக்கும் நீங்கள்தான் அந்த பெண்ணை அதிக கேள்விகள் கேட்டீர்கள். இன்னும் சொல்லப்போனால் இன்டர்வியூ அட் அட்டன் பண்ணின அத்தனை பேரில் நீங்கள் மிக அதிகமான கேள்விகளை கேட்டது சந்தியாவிடம்தான். அதேபோல் நீங்கள் கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் பதில் சொன்ன ஒரே கேண்டிடேட் அந்த பெண்தான். அப்படி இருந்தும் நீங்கள் வேண்டாம்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நீங்கள் வேண்டுமென்றே செய்கிறீர்கள் என்றுதானே அர்த்தம். உங்களுடைய குற்றச்சாட்டையே எடுத்துக்கொள்வோம். சந்தியா ஒரு பெண் என்பதால் நான் வேண்டாம்னு சொல்வதாய் சொல்கிறீர்களே, நீங்களும் ஒரு பெண் என்பதாலேயே சந்தியாவை செலக்ட் பண்ணணும்னு சொல்கிறீர்கள்னு நான் ஏன் சொல்லக்கூடாது? சொல்லலாமே, தாராளமாய் சொல்லலாம். உண்மையும் அதுதான் மிஸ்டர் ஆதித்தன். நானும் ஒரு பெண் என்பதால் தான் தகுதியுள்ள பெண்ணிற்கு அநியாயம் நடந்துவிடக்கூடாது என்று வாதிடுகிறேன். அதுவரை அமைதியாய் அவர்களது வாக்குவாதத்தை கவனித்துக் கொண்டிருந்த நாராயணன் வாய் திறந்தார். சந்தியாவை செலக்ட் பண்ணியது விமலா மட்டுமில்லை ஆதித்தன், நானும் தான். விமலா ஒரு பெண் என்பதால் சந்தியாவிற்கு சப்போர்ட் பண்ணி பேசுவதாக சொல்கிறீர்கள். நான் ஒரு ஆண். அந்த பெண்ணை செலக்ட் பண்ணியிருக்கும் இந்த கம்பெனியின் எம்டி என்னை என்ன சொல்லப் போகிறீர்கள்? ஆதித்தன் மௌனம் சாதித்தான். அவன் வார்த்தைகள் அடங்கி போயின. நாராயணன் அந்த கம்பெனியின் எம்டி தியாகி தணிகாச்சலத்தின் நம்பர் நண்பரின் மகன். ஆதித்தனின் பின்புலம் அறிந்தவர். அவனது குணத்தை புரிந்தவர். கோபம் அதிகம் இருந்தாலும் அதைவிட அதிகமான, மிக மிக அதிகமான திறமையை உடையவன் ஆதித்தன். அந்த கம்பெனியில் ஆணிவேர் போன்றவன். அதன் வளர்ச்சிக்கு நேரம் காலம் பாராமல் உழைப்பவன். எனவே அவனை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டிய அவசியத்தை உணர்ந்த நாராயணன் எப்போதும் ஆதித்தனின் முடிவுகளில் தலையிட்டதில்லை.
ஆனால் இப்போது நடப்பது விமலா சொல்வது போல ஒரு திறமையான பெண்ணிற்கு நடக்கவிருக்கும் அநியாயம். அந்த கம்பெனியின் முதலாளி என்ற முறையில் ஆதித்தனின் இந்த செயல்பாட்டை அவர் தடுக்க வேண்டியது அவசியமாகிவிட்டது. லுக் ஆதித்தன், நமக்கு வேண்டியது திறமையும் உழைப்பும். அது இரண்டும் இந்த பெண்கிட்ட இருக்கிறது என்பதை நீங்கள் மறுக்க முடியாது. எனவே அந்த பெண்ணுக்கே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்பிவிடுங்கள். முதலாளியின் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டுத்தானே ஆக வேண்டும். விமலா வெற்றி பார்வையுடன் வெளியேற அவள் மேலிருந்த கோபத்தை யார் மேல் காட்டலாம் என்ற கொதிப்புடன் வந்தவனின் கண்களில் பட்டு தொலைத்தாள் டெலிஃபோன் ஆபரேட்டர் சுசீலா. யாருடனோ அவள் போனில் மும்முரமாக பேசிக்கொண்டிருக்க இவன் வெறி கொண்ட வேங்கையாய் அவள் அருகில் சென்றான். இவன் வருவதை கவனிக்காமல் பேசிக்கொண்டிருந்த சுசீலா அருகே நிழலாடவும் நிமிர்ந்து ஆதித்தனை பார்த்தவள் பதறிப்போய் போனை வைத்தாள். ஆதித்தனின் பார்வை இரை தேடும் கழுகாய் முறைக்க அவன், ஏன் ஃபோனை கட் பண்ணிட்டீங்க? இன்னும் ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கலாமே, ஆஃபீஸ் நேரமும் முடிஞ்சிருக்கும், உங்களுக்கும் பொழுது போனது மாதிரி இருக்கும் என்றான் வெகு அக்கறையாக. அவசரமாய் எழுந்து நின்ற சுசீலா, இல்லை சார், வீட்டிலிருந்து முக்கியமான கால் வந்தது என்று நடுங்கினாள். அதை சொல்லுங்க, உங்க வீட்டிலிருந்து வரும் ஃபோன் கால்கள் தான் முக்கியமான கால்கள். இந்த கம்பெனிக்கு அதுதான் வேண்டும். வேறு ஏஜென்சி எடுத்தவங்க, இனி எடுக்க போறவங்க, டெண்டர் சம்பந்தமாக பேச வேண்டியவங்க யாருக்கும் இந்த லைன் கிடைக்கவே கிடைக்காது. அதுவா இந்த கம்பெனிக்கு முக்கியம்? அவங்களுக்கு லைன் கிடைச்சி என்ன ஆக போகுது? நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பேசுவதற்காகத்தானே ஆஃபீஸில் ஃபோன் இருக்கு, பேசுங்க, பேசிக்கிட்டே இருங்க. சாரி சார் என்ற சுசீலாவின் கண்களில் நீர் தளும்பியது. இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. இந்த பெண்கள் எல்லோருக்கும் எப்படிம்மா முணுக்கு என்பதற்குள் கண்ணில் தண்ணீர் வந்து விடுகிறதோ தெரியவில்லை. கண்ணில் டேம் கட்டி வச்சிருக்கீங்களா? உடனே போல போலன்னு மட திறந்து கண்ணீர் விடுறீங்களே, ஏன் மேடம் இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு சீன் கிரியேட் பண்ணுறீங்க? ஒழுங்காக வேலையை பாருங்கன்னு சொன்னால் ஏதோ பெரிய கொடுமை பண்ணி விட்டது போல கண்ணீர் விட்டு கலக்குறீங்க. போங்க மேடம், வேலையை பாருங்க என்று திரும்பிய ஆதித்தன் மற்றவர்களில் யார் சிக்குவார்கள் என்பது போல் ஒரு பார்வை பார்க்க அத்தனை பேரின் நெஞ்சமும் அதிர மனதிற்குள் ஊரில் உள்ள கடவுள்களை எல்லாம் காப்பாற்ற வரும்படி அழைத்தபடி வேலை செய்வதாக பாவனை செய்து கொண்டிருந்தார்கள். எரிச்சலுடன் ஆதித்தன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்ததும் அத்தனை பேரும் சொல்லி வைத்தாற்போல் நிம்மதி பெருமூச்சு விட்டு கொண்டு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அந்த நேரம் பார்த்து பியூன் பரமசிவம் வந்து ஆதித்தனை வழிமறிக்க மீண்டும் அனைவரும் மூச்சு திணற மனதிற்குள் கடவுளை அழைக்க ஆரம்பித்தார்கள். என்ன பரமசிவம், என்ன விஷயம்? இத்தனை நேரமா எங்கே போயிருந்தாய்? இத்தனை நேரமா பெல் அடிச்சு ஓய்ந்து போனேன். முக்கியமான தபாலை கொண்டு போய் ஸ்பீட் போஸ்டில் அனுப்பிவிட்டு வரணும்னு உன்னை தேடினால் எங்கே மாயமாய் மறைந்து விட்டாய்? என்ன வேலை வேண்டுமா வேண்டாமா? வேலையை விட்டு தூக்கிவிடவா என்றான் ஆதித்தன் கோபமான குரலில்.
சாரி சார், கோச்சுக்காதீங்க சார், பையனுக்கு உடம்பு சுகம் இல்லையா, வீட்டிலேருந்து தகவல் வந்துச்சு, அதான் ஓடி போய் டாக்டர்கிட்ட காமிச்சு ஒரு ஊசி போட்டு வீட்டில் விட்டுட்டு ஓடியாந்தேன் சார். சார் சார் டாக்டர் பெருசாக என்னமோ சொல்கிறாரு, கொஞ்சம் காசு பத்தலை, கைமாத்து வாங்கி போகலாம்னு தான் ஆஃபீஸ்க்கு ஓடியாந்தேன் சார். பையனுக்கு உடம்புக்கு என்ன? அது என்னமோ மலேரியா காய்ச்சலாம் சார். மாத கடைசியில் மனுஷனுக்கு சாப்பாட்டுக்கே தாளம் போடணும் சார். இதில் மலேரியா காய்ச்சல் வந்தால் நான் என்ன செய்வேன்? யாரை துட்டு கேட்பேன்? சரி சரி புலம்பாத, இந்தா வைத்துக்கொள் என்று பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டு பர்ஸை எடுத்தவன் ஐநூறு ரூபாய் நோட்டு ஒன்றை எடுத்து கொடுத்தான். செலவுக்கு வைத்துக்கொள், பையன் உடம்பை நன்றாக கவனித்துக்கொள், பத்தவில்லைனால் தயங்காமல் என்னிடம் கேள். இப்போ பர்மிஷன் போட்டு வீட்டுக்கு போ, நாளையிலிருந்து தேவையானால் லீவு போட்டுக்கொள் என்று கனிவான குரலில் கூறினான். பரமசிவம் கைகூப்பி வணங்கிவிட்டு பணத்தை வாங்கி கொண்டு நகர்ந்தான். இதை என்னவென்று சொல்வது? கல்லுக்குள் ஈரம் என்று சொல்வதா? ஆனால் இந்த கல்மனம் பெண்களுக்கு மட்டும் ஏன் இலக மாட்டேன் என்று இரும்பாகிறது? ஆண்களிடம் மட்டும் ஈரம் சுரக்கிறது. காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். அத்தியாயம் பத்து. அது புல்லாங்குழல் நாதம். சில நேரம் போர் சங்கூதும். வில்லுடைத்து வீரம் காட்டி காதல் மனையால் கரம் பற்றும். கல்லுடைத்து சாபம் போக்கி ரிஷி மனைவி துயர் நீக்கும். காண்டிபன் கரம் பிடித்து கீதை சொல்லி பாதை காட்டும். அது புல்லாங்குழல் நாதம் சில நேரம் போர் சங்கூதும். ஆதித்தன் இருமுகங்களில் அவனது உண்மையான திருமுகம் எது என்று எண்ணி பெருமூச்சு விட்ட மங்கையர்குலம் கண்களை துடைத்து கொண்டிருந்த சுசீலாவை சுற்றி சூழ்ந்தது. போதுண்டி சுசி, இன்னும் எவ்வளவு நேரம்தான் கண்ணீர் விடுவ? முகமே வீங்கிவிட்டது. தாங்கல பிரியா, என் குழந்தைக்கு ரெண்டு நாளா காய்ச்சல். லீவு கேட்டால் துர்வாச முனி இல்லைன்னு சொல்லிடுச்சு. காய்ச்சல்கார குழந்தைய என் மாமியார்கிட்ட விட்டு விட்டு வந்தேன். ஆஃபீஸில் வேலையே ஓடலை. அதுதான் மாமியாருக்கு ஃபோன் பண்ணி குழந்தைய பற்றி விசாரித்தேன். அதுக்கு அந்த ஆட்டம் போட்டுட்டு பரமசிவன் கிட்ட மட்டும் என்ன அக்கறையாக விசாரித்து பணம் கொடுக்குது பாத்தியா? நானும் குழந்தைய பெத்தவ தானே, என்கிட்ட மட்டும் ஏன் இந்த ஓர வஞ்சனை? இந்த ஆளுக்கு நான் என்ன கெடுதல் பண்ணினேன்? என்னை மட்டும் ஏண்டி கரிச்சு கொட்டணும்? ஏதோ உன்னை மட்டும் கரிச்சு கொட்டிட்டு எங்களை எல்லாம் கொண்டாடுற மாதிரி இல்லை நீ பேசுகிறாய். ஏண்டி இப்போ நீ புலம்பினதை தான் நேற்று வசுமதி புலம்பினா, முந்தா நாள் வனஜா புலம்பினா, போன வாரம் நான் புலம்பினேன், அதுக்கு முதல் வாரம் நீயே புலம்பின. திரும்பி திரும்பி உலகம் சுழல்வது போல் இது நடந்துகிட்டு தான் இருக்க போகுது. சுசி, இந்த புலம்பலுக்கு ஆன்சர் ஒன்றுதான். என்னடி என்று மற்றவர்கள் கோரசாக கேட்க, துர்வாசர் எப்ப என்ன நினைக்கும்னு கடவுளுக்கு தான் தெரியும். துர்வாச முனி எப்ப ஒழுங்கா பேசும், எப்ப மேலே விழுந்து பிடுங்கும்னு தெரியாத புரியாத புதிர்டி. அதை புரிஞ்சது கடவுள் மட்டும்தான். நாமெல்லாம் சாதாரண மதி மனித பிறவிகள்டி என்று பிரியா பெருமூச்சு விட எல்லோரும் ஆளுக்கு ஒரு தர்ம அடி அவளுக்கு போட்டனர். ஏதோ வழி சொல்ல போறாள்னு பார்த்தால் கதா காலட்சேபம் பண்றா என்று பொறுமையபடி மற்ற பெண்கள் அவரவர் இடத்தில் சென்று அமர்ந்தாலும் எல்லோரின் அடிமனதிலும் பிரியா சொன்னதுதான் உண்மை என்ற ஆமோதிப்பு இருந்தது.